2 நாளைக்கு முன்னாடி நம்ம இந்திய பிரதமர் மோடி முறுக்கு புளியறதுக்காக, ஐ மீன் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக இத்தாலி வரைக்கும் போயிருந்தாரு. அப்படி அவர் இத்தாலியில இருக்கும்போது நடந்த ஒரு தரமான சம்பவத்தை பார்த்து சங்கிகள்லாம் பூரிச்சு போய் கிடக்குறானுங்க. எங்களுக்கு கிடைச்ச இந்த சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கணும்னா நீங்களும் சங்கியா மாறுங்கடான்னு நம்மளையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. அப்படி இத்தாலியில் நடந்த அந்த தரமான சம்பவம் தான் என்ன? சங்கிகளோட சந்தோஷத்துல உண்மையிலேயே ஏதாவது அர்த்த கூந்தல் இருக்குதா, இல்ல வழக்கம் போல வெறும் புன்னகைக்கு தான் வேடு கட்டிக்கிட்டு இருக்கிறானுங்களா அப்படிங்கிறத ஆதாரத்தோட பார்க்கறதுக்காக தான் இந்த வீடியோ. ரைட், 2 நாளைக்கு முன்னாடி G7 மீட்டிங்ல சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிறதுக்காக, அதாவது குரூப் 7 நாடுகள்னு சொல்லப்படுற Britain, France, Germany, Italy, America, Canada, Japan இந்த நாடுகளோட கூட்டமைப்பு நடத்தின மீட்டிங்ல சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிறதுக்காக நம்ம ஜி இத்தாலிக்கு போயிருந்தாரு. அது என்னடா குரூப் 7, நம்ம நாட்டுக்கும் அந்த மாதிரி குரூப் 7 நாடுகளுக்கும் என்னடா வித்தியாசம்ங்கிறீங்களா? அதாவது இந்த G7 நாடுகள்ல குறைஞ்சபட்சம் ஒரு $40,000 பர் கேபிட்டா இன்கம் இருக்கும். அங்க இருக்கிற 95% மக்களுக்கு அடிப்படை வசதிகள்லாம் அத்தனையும் கிடைக்கும். நீங்க சிம்பிளா எந்த ஒரு வேலை பார்த்தாலும் 2500ல இருந்து $3000 வரைக்கும் ஒரு மாசத்துக்கு இந்த குரூப் 7 நாடுகள்ல நீங்க ஈஸியா சம்பாரிச்சிட முடியும். இப்போ இந்த ரோடு போடும்போது அந்த ரோட்டை அமுக்கி விடுற ரோடு ரோலருக்கு தண்ணி ஊத்துற வேலை இருக்குல்ல, அந்த வேலையை இந்த நாடுகள்ல செஞ்சாலே நீங்க 2500ல இருந்து $3000 ஒரு மாசத்துக்கு ஈஸியா சம்பாரிச்சிடலாம். அந்த $3000 அடிப்படை வசதியோட அத்தனை வசதிகளும் இருக்கிற மாதிரி ஒரு வீட்டில் நீங்க வாழ்ந்துக்கலாம், கார் வச்சுக்கலாம், சாயங்காலம் ஒரு 3-4 பீரை போட்டுக்கலாம், 3 வேளையும் சோறு உங்களுக்கு நல்லா ஈஸியாக கிடைச்சிரும். ஸோ இந்த $3000 உங்களுக்கு தேவையான அத்தனையும் கிடைச்சிரும். அந்த நாட்டில் இருக்கிற 95% மக்களுக்கு இது கிடைக்கும். ரோடு ரோலருக்கு தண்ணி ஊத்துற வேலை பார்க்குறவங்களுடைய BMW car அதே ரோட்டோரமாக நிற்கிறதெல்லாம் இந்த நாடுகளில் ரொம்ப சர்வசாதாரணம். சாயங்காலம் ஒரு 5 மணி ஆச்சுன்னா நேராக அந்த ரோடு ரோலருக்கு தண்ணி ஊத்துற வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்க நேராக அவங்களோட ஷூவை கழட்டி அந்த கார் டிக்கியில் போட்டுட்டு நேராக அந்த காரை எடுத்துக்கிட்டு பாருக்கு போகிறதெல்லாம் இந்த G7 நாடுகளில் ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு விஷயம். ஆக்சுவலாக இந்த G7க்கு வெளியில் இருக்கிற இன்னும் சில நாடுகளில் அந்த நாட்டு மக்களுக்கு இதே அளவுக்கான வசதிகள், இதை விட கூடுதலான வசதிகள்லாம் கிடைக்குது தான். ஆனாலும் எங்களுக்கு தான் வளர்த்தி நாங்கள் தான் ஊருக்குள்ள பெரிய அப்படின்னு இவங்க ஒரு குரூப் வச்சிருக்கிறாங்க. அந்த குரூப்புக்கு பேர் தான் G7. அதே மாதிரி இந்த $40,000 பர் கேபிட்டா, $50,000 பர் கேபிட்டாங்கிற இந்த விஷயமெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு நீடிக்கும்னுலாம் தெரியாது. ஆனால் இப்போதைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. $60,000, $70,000 பர் கேபிட்டாலாம் இந்த G7 நாடுகள்ல சர்வ சாதாரணமாக இருக்குது, என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட G7 நாடுகள் நடத்தின அந்த மீட்டிங்கில் நம்ம ஜி சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டாரு. அதுல இந்த மீட்டிங் நடந்தது இல்லையா இத்தாலி, அந்த இத்தாலி நாட்டோட பிரதமர் மெலோனி அவங்க நம்ம ஜியோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. செல்ஃபினா வெறும் செல்ஃபி போட்டோ கிடையாது, அது ஒரு செல்ஃபி வீடியோ. அந்த வீடியோவை எடுத்து அவங்க அவங்களோட அபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டிருக்கிறாங்க. அது வைரல் ஆயிருச்சு. அந்த அம்மா வழக்கமாக இன்ஸ்டாகிராமில் 3 மில்லியன் வியூக்கே முக்கிட்டு கிடந்திருக்குது. ஆனால் நம்ம ஜியோட செல்ஃபி வீடியோ 40 மில்லியன் வீடியோ வியூஸை அந்த வீடியோ ஆல்ரெடி தாண்டிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த அம்மா அந்த வீடியோவில் ஒரு டயலாக்னு சொல்லுது, நாங்கெல்லாம் யார் தெரியும்ல, நாங்கெல்லாம் மெலோடியோட டீம். அதாவது இந்த அம்மா பேரு மெலோனி, நம்ம ஜி பேரு Modi. So Meloni plus Modi melody, நாங்கெல்லாம் மெலோடியோட டீம் அப்படின்னு ஒரு வாசகத்தை சொல்ல அவ்வளவுதான் சங்கிகளுக்கு தலைகால் புரியல. அப்படியே பெருமையில பூரிப்புல அப்படியே புலங்காகி தான் அடைஞ்சு கிடக்குறானுங்க. எங்க ஜியோட குடும்பத்துல உள்ளூர் வாசிகள் மட்டும் இல்ல, உலக தலைவர்களே ஒவ்வொருத்தரா வந்து இணைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா. 2047 என்ன 47, இப்பவே இந்தியா வல்லரசு தான், இப்பவே இந்தியா உலகத்தின் தலைவன் தான், அதைத்தான் எங்க ஜி ப்ரூவ் பண்ணிட்டாரு அப்படின்னு அவனுக்கு அடையிற ஆர்கசத்துக்கு அளவே இல்லை. இதுல அந்த அம்மா மெலோனி மோடியோட டீம்ல வம்படியா எதுக்கு வந்து சேர்ந்துருக்குதுங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே அந்த அம்மா நம்ம ஜியோட எதுக்கு செல்ஃபி எடுத்துக்கிச்சே அப்படிங்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்த்துட்டு போயிடுவான். அதாவது பொதுவாகவே வெள்ளைக்காரங்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. அதாவது அவன் இந்த ஸ்ட்ரீட்ல மேஜிக் பண்றாங்கல்ல, அவங்களோட எல்லாம் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருப்பான். நம்ம ஊர்லயும் இந்த ஸ்ட்ரீட் மேஜிக் பண்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அது ஒரு மாதிரி மேஜிக்கா இல்லாம நம்ம ஊர்ல ஒரு மாதிரி குரலி வித்தையா காட்டுவாங்க. குரங்க வச்சு வித்தை காட்டுவாங்க, பாம்பு கீரியெல்லாம் வச்சு வித்தை காட்டுவாங்க, கிளியை வச்சு வித்தை காட்டுவாங்க, கோயில் மாடையெல்லாம் ஊர் ஊரா பிடிச்சிக்கிட்டு திரிவாங்க. ஒரு 2 நாளைக்கு சைக்கிளை விட்டு இறங்காம ஊருக்குள்ளேயே அப்படியே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட வித்தைகள் காட்டுறதெல்லாம் நம்ம ஊர்லேயே இருக்குது. ஆனா நம்ம ஆளுகளை பொறுத்த வரைக்கும் இது அத்தனையுமே பிச்சை எடுக்கிறதுக்கான ஒரு வழி, அவ்வளோதான். நம்ம ஆளுங்க அதை அப்படிதான் பார்ப்பாங்க. சரி பாவம் அவன் ஏதோ பிச்சை எடுக்கிறான் அப்படின்னு பரிதாபப்பட்டு சில பேர் 5-10 காசு போடுவாங்களே தவிர இதையெல்லாம் யாரும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. அந்த குரலி வித்தை காட்டுற குரூப்போடையெல்லாம் போய் செல்ஃபி எல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. இதுவே அந்த பக்கம் வெள்ளைக்கார நாடுகள் பக்கம் போனீங்கன்னா அங்கேயுமே இந்த ஸ்ட்ரீட்ல வித்தை காட்டுற குரூப் எல்லாம் இருக்குது. ஒரு துண்டை முன்னாடி விரிச்சிட்டு பாட்டு பாடுவாங்க, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வாசிச்சு காமிப்பாங்க, ஆட்டம் ஆடுவாங்க, அப்புறம் சின்ன சின்ன ஸ்ட்ரீட் மேஜிக் எல்லாம் பண்ணுவாங்க. இதுல இந்த ஸ்ட்ரீட் மேஜிக்கில் வெள்ளைக்கார நாடுகளில் ஃபேமஸாக இருக்கிற ஒரு ஐட்டம் என்னன்னா, அப்படியே எந்த சப்போர்ட்டும் இல்லாம அந்தரத்திலேயே மிதப்பாங்க. பார்க்கறதுக்கு அப்படியே அந்தரத்தில் மிதக்கிற மாதிரி இருக்கும். அந்தரத்தில் எந்த சப்போர்ட்டும் இல்லாம சமணங்கால் போட்டு உக்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். எந்த அசைவும் இல்லாம மணி கணக்கில் அப்படியே உக்காந்துருப்பாங்க. சட்டை மட்டும் நல்லா பல பலன்னு போட்டிருப்பாங்க. சில்வர் கோட்டிங், அலுமினிய கோட்டிங், கோல்டு கோட்டிங்னு இந்த மாதிரி ஏதாவது கோட்டிங்கை போட்டு அந்த சட்டையை நல்லா பல பலன்னு போட்டுக்கிட்டு அந்தரத்தில் அப்படியே எந்த அசைவும் இல்லாமல் மணிக்கணக்காக உட்காந்துருப்பாங்க. ஆக்சுவலாக ஒரு உலக்க மாதிரி ஒன்று அவங்க பிடிச்சிருப்பாங்க. அந்த உலக்கையோட ஒரு பகுதி பூமியோட ஸ்ட்ராங்காக கனெக்ட் ஆயிருக்கும், இன்னொரு பகுதியில் பிளேட் வச்சிருப்பாங்க. அந்த பிளேட்டு மேலே தான் இவங்க உக்காந்துருப்பாங்க, நின்றுக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் சில பல வித்தைகளை எல்லாம் காட்டுவாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். அங்கே வேடிக்கை பார்க்குற வெள்ளைக்காரனுங்களுக்கு இது நல்லாவே தெரியும். ஆனாலும் அவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, இந்த திறமையை நாம மதிக்கணும், என்னதான் இது ஒரு ஃப்ராடாக இருந்தாலும் அவன் மணிக்கணக்காக சைலண்டாக உக்காந்துருக்கிறான்ல, எந்த மூவ்மெண்ட்டும் இல்லாமல் ஒரு சின்ன பிளேட்டில் அவன் இவ்வளவு நேரம் உக்காந்துருக்கான்ல, ஸோ அவனுடைய திறமையை மதிக்கணும் அப்படின்னு அவங்களையெல்லாம் ஒரு செலிபிரிட்டிங்கிற மாதிரி கருதி அவங்களோட எல்லாம் செல்ஃபி எடுத்துக்குவாங்க. தங்களோட புள்ள குட்டிகளை எல்லாம் அவங்க பக்கத்தில் நிற்க வச்சு ஃபோட்டோலாம் எடுப்பாங்க. ஆல்மோஸ்ட் அவங்களையெல்லாம் ஒரு செலிபிரிட்டி மாதிரி தான் வெள்ளைக்காரன் ட்ரீட் பண்ணுவான். அதே தான் இந்த அம்மா மெலோனியும் நம்ம ஜியை ஒரு ஸ்ட்ரீட் மேஜிக் மேன் மாதிரி தான் நினச்சிருக்குது. அதனால தான் அவர் பக்கத்தில் நின்று செல்ஃபி வீடியோ எல்லாம் எடுத்திருக்குது. ஏன்னா நம்ம ஜி நம்ம இந்தியாவில் கடந்த 10 வருஷமா மேஜிக் தானே பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, இல்லாததை இருக்கிற மாதிரி தானே காட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இந்தியாவில் பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு இல்லாத பாலாறும் தேனாரையும் நம்ம கண்ணு முன்னாடி காட்டிக்கிட்டு இருக்கிறாருல, அந்த திறமையில மெச்சி போய் தான் அந்த அம்மா நம்ம ஜியோட செல்ஃபி எடுத்திருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், சரி அந்த அம்மா செல்ஃபி எடுத்த கதையெல்லாம் விடு, நம்ம ஜி எதுக்காகடா G7 மீட்டிங்க்கு போனாரு, அங்க இவருக்கு என்னதான்டா வேலை அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வந்ததுன்னா அதுக்கான பதில் யாருக்குமே தெரியாது. இன்ஃபேக்ட் சங்கிகளுக்கே அதுக்கான பதில் தெரியல. இவர் எதுக்கு அந்த மீட்டிங்க்கு போனாரு, அங்க இவருடைய பங்கு என்ன, என்ன பேசினாரு, அதெல்லாம் யாருக்குமே தெரியல. ஆக்சுவலா G7 மீட்டிங்கில் நம்ம ஜி கலந்துகிட்ட இந்த விஷயம் சம்பந்தமா சுஜித் நாயர்னு ஒரு நார்த் இந்தியன் மீடியாக்காரர் போட்ட ஒரு ட்விட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. அந்த ட்விட்டை நம்மூர் சுப்பிரமணியன் சுவாமி கூட ரீட்வீட் பண்ணியிருந்தாரு. ஆக்சுவலா அந்த சுஜித் நாயர் அந்த ட்வீட்ல என்ன சொல்றாருன்னா, நான் IPL match பார்க்க போறதும் நம்ம G7 மீட்டிங்க்கு போறதும் ரெண்டு ஒன்று தான். நான் IPL மேட்சை பார்க்க போனேன்னா நான் இறங்கி கிரவுண்டில் விளையாட போறதில்ல, என் பேச்சை அங்கே இருக்கிறவ எவனும் கேட்க போறதில்ல, நான் சொல்ற மாதிரியெல்லாம் அங்கே இருக்கிற யாரும் விளையாட போறதில்ல, அங்கே யார் ஜெயிக்கிறா தோக்குறாங்கிற அந்த வெற்றி தோல்வியெல்லாம் என்ன எந்த விதத்துலையும் பாதிக்க போறதில்ல. ஸோ அந்த IPL மேட்சுக்கும் எனக்கும் நேரடியாக எந்த தொடர்பும் கிடையாது, நான் சும்மா உக்காந்து வேடிக்கை பார்த்துட்டு வரேன். அதுவே தான் நம்ம G7 மீட்டிங்கில் பண்ண போறாரு. அவனுங்க இவர்கிட்ட எந்த கருத்தையும் கேட்க போறதில்ல, இவரா ஏதாவது சொன்னாலும் அவனுங்க கேட்க போறதில்ல, ஆல்மோஸ்ட் இவரை பேசவே விட போறதில்ல. ஸோ அவனுங்க பேசுவானுங்க, இவர் உக்காந்து வேடிக்கை பார்த்துட்டு வருவாரு, அவ்வளவுதான். IPL மேட்சில் நான் என்ன பண்றேனோ அதைத்தான் G7 மீட்டிங்கில் பண்ணுவாரு அப்படின்னு இருந்தாரு. அப்புறம் அந்த அம்மா இத்தாலி பிரதமர் மெலோனி எதுக்காக நம்ம ஜியோட டீம்ல சேர்ந்துருக்குதுன்னா, நம்ம ஜி ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதுக்காக யூஸ் பண்றாருல ஒரு ட்ரிக்கு, அந்த ட்ரிக்கு இப்போ உலக அளவில் ஒரு கவர்ச்சிகரமான ட்ரிக்கா மாறி இருக்குது. ஆக்சுவலாக நம்ம ஜியோட ட்ரிக்கை யூஸ் பண்ணி தான் ட்ரம்ப் அமெரிக்காவை ஆல்ரெடி 4 வருஷம் ஆண்டாரு, இன்னும் 4 வருஷம் ஆள போறாரு. அதாவது உங்க ஊர்ல இருக்கிற சிறுபான்மையினர் யாருன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். அவங்களோட அடையாளம் என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். அவங்க மொழி சிறுபான்மையினரா, மத சிறுபான்மையினரா, நிற சிறுபான்மையினரா, இல்லை இன சிறுபான்மையினரா அப்படின்னு எந்த அடையாளத்தோட அந்த சிறுபான்மையினர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத முதல்ல தெள்ள தெளிவாக கண்டுபிடிக்கணும். அப்புறம் அந்த அடையாளத்தை சொல்லி அதே நாட்டில் இருக்கிற பெரும்பான்மை மக்களையெல்லாம் அவங்களுக்கு எதிராக திருப்பி விடணும். அவ்வளவுதான். ஆண்டாண்டு காலத்துக்கு நீங்க தான் தலைவர், உங்ககிட்ட இருந்து அதிகாரத்தை பிடுங்கிறதெல்லாம் எவனாலையும் முடியாது. இதைத்தான் ட்ரம்ப் அமெரிக்காவில் பண்ணாரு. ஆசியர்கள்லாம் ஏகப்பட்ட பேர் அமெரிக்காவுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. அவங்க அமெரிக்கர்கள்ட்ட இருந்து அமெரிக்காவை பிடுங்க போறாங்க, அமெரிக்கர்கள்லாம் அமெரிக்காவிலேயே அனாதையாக போறாங்க அப்படின்னு அங்க இருக்கிற வெள்ளை அமெரிக்கர்களுக்கு எதிராக இந்த ஆசியர்களை எல்லாம் ட்ரம்ப் காட்டி தான் போன தடவை ஆட்சியை பிடிச்சாரு. இந்த தடவையும் அதே டெக்னிக்கின் மூலமாக தான் ட்ரம்ப் அமெரிக்காவை பிடிக்க போறாரு. இது நம்ம ஜியோட ட்ரிக்கு தான். இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி இத்தாலியா ஆண்டாண்டு காலத்துக்கு ஆண்டலாம்ங்கிறது அந்த அம்மா மெலோனியோட கணக்கு. அதாவது இத்தாலியை பொறுத்த வரைக்கும் கருப்பர்கள்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அந்த பக்கம் ஆப்பிரிக்காவிலிருந்து ஐரோப்பா முழுக்க குடியேறின கருப்பர்கள்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அப்புறம் துருக்கி, கஜகஸ்தான், கிர்கிஸ்தான், துர்க்மனிஸ்தான் மாதிரி சோவியத் யூனியன்ல இருந்து பிரிஞ்ச முஸ்லீம் நாடுகள்ல இருந்து மேற்கு ஐரோப்பா ஃபுல்லா குடியேறின ஏகப்பட்ட முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அவங்க இத்தாலியிலையும் இருக்கிறாங்க. ஸோ இவங்களையெல்லாம் அங்க இருக்கிற இத்தாலி மக்களுக்கு எதிராக திருப்பினா மேட்ரு முடிஞ்சது. இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் கருப்பர்களும் முஸ்லீம் குடியேறிகளும் தான் காரணம் அப்படின்னு அத்தனை பழியும் தூக்கி அவங்க மேலே போட்டால் முடிஞ்சது. ஆண்டாண்டு காலத்துக்கு இத்தாலியை ஆண்டரலாம் அப்படிங்கிறது அந்த அம்மாவோட கணக்கு. அதனால தான் அந்த அம்மா மோடியோட டீம்ல இணைஞ்சிருக்குது. எது எப்படியோ, நீ லவ் பண்ணா என்ன, நான் லவ் பண்ணா என்ன, மொத்தத்தில் அந்த குடும்பம் நாசமாக போனா சரிங்கிற மாதிரியே இத்தாலிக்கு சனியம் பிடிச்சிருச்சு. இத்தாலி இனி உருப்பட போறதில்ல, அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.